Pandian Stores serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சக்திவேல் போயிட்டு முத்துவேலு கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, குமாரி இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு. இதை கேட்டதும் முத்துவேலும் வந்து அப்படிதான் இருக்கணும்டா, அப்பதான் அவங்க எது ஒன்றுத்துக்கும் நம்ம கிட்ட வராம கொஞ்சம் தள்ளியே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா முத்துவேலன் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு, இன்னும் சாப்பாடு வராம என்னடா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. உடனே குமாரை கூப்பிடுறாங்க. டேய் குமார், ஐநூறு பேருக்கு மேல சாப்பாடு வந்து சொல்றேன்னு சொல்லியிருந்தேன்ல, எங்கடா சாப்பாடு இன்னும் வரலன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. ஆளுங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே குமார் நினைச்சு பாக்குறாங்க, முதல்ல இந்த சாப்பாடு எல்லாமே காலியானாதான் அதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்க கறி விருந்தே வரப்போகுதுன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள குமார் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. காந்திமதி குமாரும் சேர்ந்து போட்ட பிளான் தான் அது. அது வந்து தெரியாம இப்படி வந்து சக்திவேல் ஒரு பக்கம் முடிச்சிட்டு இருக்க, ரொம்ப பசியா இருக்கு, அங்க பாண்டியன் அன்னதானம் போறானா அங்கேயாவது போய் சாப்பிடலாம் வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் பாண்டியன் அன்னதானம் போடுற இடத்துக்கு போயிடுறாங்க. இதனால சக்திவேல் ரொம்பவே டென்ஷன்ல இருக்காங்க. இப்ப குமாரோட பிளான் தான் இது எல்லான்றத கண்டுபிடிச்சிட்டா இப்ப குமாரோட நிலைமை என்ன ஆக போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.